செவ்வாய் கேது சேர்க்கை தான் தையல் மிஷினுக்கு நாம சொல்றது. இது தையல் மிஷினை வச்சு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறத சொல்றது, சரிங்களா? அந்த கிரக சேர்க்கை இப்ப சிம்மத்துல இருக்கிறதுனால இதை பத்தின விஷயம் ரொம்ப அதிகமா பகிரப்படுது, அதிகமா பேசப்படுது, சரிங்களா? காலபுருஷனுக்கு 5ஆம் இடமான செவ்வாய் இடத்துல செவ்வாயும் கேது இருக்கிறதுனால ஜோதிடர்களும் இதை பத்தி அதிகமா பேசுறோம். உங்க வீட்டுல தையல் மிஷின் இருக்கு, நிறைய பேர் அதை பார்த்துட்டு வெளியே போறீங்க. பார்த்துட்டு வெளியே போறப்ப எப்படி இருக்குது, பார்க்காம போறப்ப எப்படி இருக்குது, இதெல்லாம் நீங்க உங்க அனுபவத்துல நிறைய பேர் தெரிஞ்சிருப்பீங்க. யாரு தையல் மிஷினை வீட்டுல வச்சு வேலை பண்றா அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா அதிகம் வருமானம் ரொம்ப குறைவா இருக்குது, வருமானத்துக்காக வந்துட்டு பண்ணக்கூடிய விஷயம். தொழில் வாழ்க்கையில இருக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன முதல்ல பணம் வேணும். அப்ப பணம் கொடுத்துட்டு இருக்கிற மிஷினை தூக்கி உள்ள போட்டுட்டீங்கன்னா என்ன பண்ண போறீங்க? ஜென்ரலா வேலைக்கு போறவங்க இதை போட்டு ரொம்ப குழப்பிட்டு அதை வச்சு சம்பாதிச்சுட்டு இருக்கிறவங்களாம் இது பண்ணிக்க வேண்டாம். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் தையல் மிஷின்ல வச்சு பயங்கரமா சம்பாதிக்கிறாங்க, பெரிய லெவல் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கவங்களா இருக்காங்க.